கேப்டன் புரட்சியாளர் பீரங்கி அண்ணியார், கேப்டன் புரட்சியாளர் பீரங்கி அண்ணியார், கேப்டன் புரட்சியாளர் பீரங்கி அண்ணியார், மாதக்குள மாணிக்க அண்ணியார், கேப்டன் இடி முழக்கம் அண்ணியார், பிரிட்டிஷ்காரன் பீரங்கி வாளால் உடைத்த தென்னகத்தின் ஜான்சி ராணி அண்ணியார், தென்னகத்தின் ஜான்சி ராணி அண்ணியார், பிரிட்டிஷ்காரன் பீரங்கி வாளால் உடைத்த தென்னகத்தின் ஜான்சி ராணி அண்ணியார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், உங்கள் வீட்டு பிள்ளை நம்ம கேப்டன் அவர்களை வணங்கி, கேப்டனை தங்கள் மனதிலே கொண்டிருக்கும் எங்களுடைய மாவட்ட செயலாளர் சண்முகராஜ் அவர்களுக்கும், நம்மளுடைய கழக நிர்வாகிகளுக்கும், ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளே, கேப்டனை தெய்வமாக மனதிலே கொண்டிருக்கும் என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன் பிறப்புகளே, என் தாய் குலங்களே, பெரியவர்களே, விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டுக் கொள்கிறேன். நிச்சயமாக உங்களை எல்லாரையும் இன்னைக்கு சந்தித்ததில் உண்மை மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு காலையிலிருந்து திருவாரூர் மாவட்டம் முழுக்க நாங்க வந்துகிட்டு இருக்கோம். தலைவருடைய ரத யாத்திரை இப்பதான் திருவாரூர்ல முடிச்சோம். எல்லா இடத்திலையும் மக்கள் வெள்ளத்துல நம்ம தலைவருடைய ரத யாத்திரை மக்கள் விரும்புகின்ற அளவு, மக்கள் போற்றுகின்ற அளவு, மிகப்பெரிய அளவுல மக்கள் வரவேற்கிறாங்க. ஏன் சொல்லுங்க? கேப்டன் வந்து மக்களை உண்மையாக நேசித்த தலைவர். தலைவரை வந்து இன்னைக்கு இவ்வளவு அன்பு வருதுன்னா 50-60 வருஷம் மக்களை உண்மையாக நேசித்த தலைவர் நமது தலைவர். தான் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக உதவிகளை செய்த ஒரு உத்தமர் நம்ம தலைவர். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நம்ம வந்து சபரிமலையில இருக்கிற ஐயப்பனை தான் நம்ம அன்னதான பிரபுன்னு சொல்லுவோம். இன்னைக்கு உலகமே ஒருத்தர் அன்னதான பிரபுன்னு சொல்லுதுன்னா அது நம்ம தலைவர் மட்டும்தான். தன்னை தேடி வருபவர்களுக்கு எல்லாருக்கும் எல்லாரும் உதவி செய்வார். வயிறார சாப்பிட்டு போனதான் அவர் மனசு குளிரும். அப்படியே வாழ்ந்த தலைவர். தான் உழைத்து சம்பாதித்த காசுல மக்களுக்கு அந்த உதவிகளை செய்ததுல ஆனந்தப்பட்ட ஒரு தலைவர் நமது கேப்டன் அவர்கள். அதனால நான் சொல்றேன், மக்களே, நீங்க எல்லாரும் அவரை மிஸ் பண்ணிட்டீங்க. என் மக்களே, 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 உங்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டணும் என்று சொன்ன ஒரு உத்தம தலைவர் நமது கேப்டன் அவர்கள். அவருக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தா தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவிலே முதல் மாநிலமாக தலைவர் மாற்றி காமிச்சிருப்பார். ஏன் இதை சொல்றேன்? 26 நல்லா புரிஞ்சுக்கங்க. தலைவரை இழந்துட்டோம்னு நினைக்காதீங்க. தலைவர் நம்ம கூட தான் இருக்கார், தெய்வமாக இருக்கிறார். நம்ம ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலும் ரத்தத்திலும் உணர்விலும் நம்மோடு கலந்திருக்கிறார் தலைவர். விவசாய மக்களுக்கு துணை நின்றவர். நானும் சரி கேப்டனும் விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான். விவசாயிகள் வாழ்ந்தாதான் தமிழ்நாடு வாழ்ந்ததாக ஒரு சரித்திரம் நிச்சயமாக நாம உருவாக்குவோம் என்று சொல்றேன். இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கஞ்சா, போதை, டாஸ்மாக, இளைஞர்களுக்கு வேலை இல்ல, விவசாயிகளுக்கு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. ஒரு பவுன் நகை இன்னைக்கு 1,00,000 ரூபாய் போயிட்டு இருக்கு. எல்லா விலைவாசியும் உயர்ந்துகிட்டு இருக்கு. அப்ப என் மக்கள் எப்படி வாழ்வாங்க? என் தாய் குலங்கள் எப்படி வாழ முடியும் இந்த நாட்டுல? அதனாலதான் பெண்கள் நாட்டின் கண்கள் என்கின்ற ஒரு திட்டத்தை நம்ம தாய் குலங்களுக்காகவே கொண்டு வந்தவர். உழைப்பதற்கு உங்க சொந்த காலில் நிக்கணும்ன்றதுக்காக எத்தனையோ உதவிகளை செய்த தலைவர் நம்ம கேப்டன் அவர்கள். அதனால பெண்கள் தான் இந்த நாட்டின் கண்கள். ஒரு பெண்ணினுடைய கஷ்டத்தை ஒரு பொண்ணுக்கு தான் அது தெரியும், ஒரு பெண்ணுக்கு தான் அது தெரியும். அம்மா, உங்க எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன், கேப்டன் இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்க ஒவ்வொருத்தர் ரத்தத்திலும் உணர்விலும் நமது மூச்சு காற்றுல தலைவர் இருக்கிறார். பெண்களே, நம்ம ஒரு மாற்றத்தை தருவோம், ஒரு புரட்சியை ஏற்படுத்துவோம். அனைத்து பெண்களும் மகத்தான ஒரு போராட்டத்தை நாம் எடுப்போம். எல்லோரும் திரண்டு வாருங்கள். மாபெரும் ஒரு சிறந்த முறையில இந்த நாட்டை நாம் வழி நடத்துவோம் என்று உங்களுக்கு நான் சொல்றேன். எனவே வருகின்ற 2026 தேர்தல் அது மக்களுக்கான தேர்தல், ஒரு மாற்றத்திற்கான தேர்தல். உங்களுக்காக சிறந்த முறையில உழைத்து உங்களுடைய அத்தனை பேர் வாழ்க்கையும் நாம முன்னேற்றுவோம் என்று இந்த நேரத்தில் சொல்றேன். வந்து நின்னாலே மழை வருது. பொதுவா சொல்லுவாங்க, நல்லவங்க வந்தா பூமி குளிர்ந்துருவோம்.
கேப்டன் எங்க போய் நின்னாலும் அங்க மழை வரும். இப்ப எனக்கு அதே மாதிரி ஆயிடுச்சு. நான் எங்க போனாலும் மழை வருது. ஆனா எனக்கு சந்தோஷம், எனக்கு சந்தோஷம். ஏன்னா இதெல்லாம் யார்? விவசாய மக்கள். மழை வந்தாதான் நீங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். நீங்க சேத்துல கால் வச்சாதான் நான் எல்லாரும் சோத்துல கை வைக்க முடியும். அதுல மாற்று கருத்து இல்லை. நானும் விவசாய குடும்பத்துல இருந்து வந்த பொண்ணுதான், புரியுதுங்களா? அதனால விவசாயிகள் கஷ்டம் என்னன்னு எனக்கும் கேப்டனுக்கும் நல்லா தெரியும். பொறுத்திருங்கள். கடவுள் ஆசீர்வாதம், தெய்வத்தின் ஆசீர்வாதம், நம்ம கேப்டன் ஆசீர்வாதத்தால ஒரு மாற்றம் வரும்போது தமிழ்நாடு முழுக்க விவசாயிகள் தான் நம்பர் 1 ஆக கொண்டு வருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே சொல்ற. மழை நமக்கான வரம். அதனால அதை பத்தி நம்ம பயப்படக்கூடாது. இன்னும் ஜோரா பெஞ்சா கூட நான் நனைஞ்சுக்கிட்டு கூட உங்களோட பேசுவேன். எனக்கு அதை பத்தி ஒண்ணு இல்லை. ஆமா, எல்லாரும் சொல்லுவாங்க கொடை பிடிக்கிறோம். எதுக்கு? என் மக்கள் மழையில நனைகிறாங்க, எனக்கு மட்டும் எதுக்கு கொடை? எதுக்கு? தேவையில்லை அப்படின்னு நான் கேப்டன் சொல்வாரு, நானும் அப்படியே பழகிட்டேன். அதனால நான் சொல்றேமா, நீங்க எல்லாரும் ஒரு மாற்றத்தை 2026 தரணும். அந்த மாற்றம் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது நடக்கணும். அதான் என்னோட எண்ணம். தலைவரோட கனவு, லட்சியம், கொள்கைகளை நாம் வென்றெடுத்து அந்த வெற்றி கனிகளை நம்ம தலைவர் பாதத்திலே நாம் வைக்க வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? இன்னைக்கு என்ன நாள்? பௌர்ணமி இல்லையா? அந்த பௌர்ணமி நிலா வெளிச்சத்தை விட என் தாய் குலங்களின் முகம் வெளிச்சம் அப்படிங்கிறது. என் தாய் குலங்கள், எங்கள் நிர்வாகிகள் எல்லாம் கட்சி வேட்டி போட்டு நிக்கிறீங்களே, அந்த நிலாவை விட நீங்க என் கண்ணுக்கு ஒளிமயமா தெரிஞ்சுங்க. நிச்சயமா உண்மை நான் சொல்றேன். அதனால நம்ம தலைவர் போயிட்டாருன்னு நினைக்காதீங்க. தலைவர் கேப்டன் ஒருவர் தான். லட்சக்கணக்கான கேப்டன்களை உருவாக்கிட்டு தான் போயிருக்காங்க. லட்சக்கணக்கான லேடி கேப்டன்களை தலைவர் உருவாக்கிட்டு தான் போயிருக்காரு. இப்ப நான் வழி நடுக்க வர விஜயபாலன், அதே மாதிரி வழி நடுக்க எல்லார் வீட்லயும் கேப்டன் போட்டோ வச்சிருக்காங்க. எல்லா இடத்துலயும் நான் பார்த்துக்கிட்டு வரேன். நிச்சயம் உங்களுடைய அன்புக்கு தலை வணங்குகிறேன். நீங்க கடைகோடி ஒரு தொண்டர் இருக்கிற வரைக்கும் இந்த கட்சி எவனாலும் தொட்டு பார்க்க முடியாது. எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாது. உறுதி. தலைவர் கனவு, லட்சியம், கொள்கைகளை வென்றெடுப்போம், வெற்றி கனிகளை தலைவர் காலடியிலே சமர்ப்பிப்போம் என்று உங்ககிட்ட சொல்றேன். ஜனவரி 9 கடலூர்ல மாநாடு இருக்கு. எல்லாரும் திரண்டு வரணும். அன்னைக்கு கேப்டனுக்கு செய்யற ஒரு நன்றி கடனா தாய் குலங்களும் என் சகோதர சகோதரிகள் கடலூருக்கு வந்து அந்த மாநாடை மகத்தான ஒரு மாநாடாக நீங்கள் நிச்சயமாக செய்யணும். கேப்டன் வந்து தெய்வமாக இருந்து அங்கிருந்து நம்மளை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுவார். நிச்சயமாக இது நடக்கதான் போகுது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல நம்ம மாநாடுக்கு நிகர் நம்ம மாநாடு தான். கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான், தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக. எனவே என் அன்பு சகோதரர்களே, என்னை welcome பண்ண எல்லாருக்கும் எல்லாருக்கும் இருகரம் கூப்பி நன்றி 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 என்று சொல்லி, தலைவர் எப்போதுமே சொல்ற மாதிரி இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு வெற்றி முரசாக எட்டு திக்கும் ஒலிக்க வேண்டும் என்று சொல்லி என்னை வரவேற்ற அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தேர்தல் நேரம் வந்து ரொம்ப நேரம் உங்ககிட்ட பேசுவேன். நீங்க விரும்பும் வெற்றி கூட்டணியை அமைப்போம், நிச்சயமாக அமைப்போம், மாபெரும் வெற்றியை பெறுவோம், உங்கள் கனவு லட்சியங்களை வெல்வோம் என்று கூறி அவங்க எல்லாரிடத்திலிருந்தும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.